அதே நேரம் ராஜபக்சேயோடு இவர் நேருக்கு நேர் எதிர் இவர் எதிரியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார். இருவருக்கும் இடையிலே பலத்த போட்டி இருக்கின்றது, இருவருக்கும் இடையிலே பலத்த கோபம் இருக்கின்ற அடிப்படையில் பேசப்படுகின்றது. எவ்வாறு நீங்கள் ராஜபக்சேயோடு கூட்டு சேர்ந்தீர்கள் ஒன்றாக அவருடைய பார்ட்டியில இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டது அழகாக தெரிகின்றது.
பிறந்த நாள் பிறந்த நாள்
இதை டயஸ்கோராக்களுடைய தேவைக்காக டயஸ்கோராக்கள் வந்து டயஸ்கோராக்கள் கட்டாயம் வருவார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தமிழ் தரப்பினர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராட்ட காலத்திலே கடந்த காலத்தில் முப்பது ஆண்டு கால போராட்ட காலத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் தமிழர்கள். அந்த போராட்டத்தை உருவாக்கியது யூஎன்பி அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் இவருடைய மாமா ஜனாதிபதியாக இருந்துட்டு இருந்திருக்கிறார். இவர் பல அமைச்சு பதவிகளை வைத்திருக்கின்றார். அப்ப அந்த சந்தர்ப்பத்திலே கேட்க வேண்டிய இடத்திலே கேட்க வேண்டிய கேள்வியை அந்த ஊடகவியலாளர் கேட்டிருக்கிறார். அதற்கு இவருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. தன் பக்கம் அவர் குற்றத்தை வைத்திருக்கிறார், அதற்கான சரியான பதிலை சொல்ல முடியவில்லை. இந்த பட்டலந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சந்தர்ப்பத்திலே தங்களுடைய இனத்துக்கு தங்களுக்கு எதிராக ஒரு ஒரு சக்தி ஒன்று வருகின்றது, இடதுசாரி சக்தி ஒன்று முன்னேறி வருகின்றது.
சிறைக்கூடம்
அந்த சக்தியை தடுத்து நிறுத்துவதற்காக இவர்கள் வேறு வழி இல்லாத சூழலிலே ஆயுத கலாச்சாரத்தில் கொண்டு இவர்களை அடக்குவதற்காக பட்டலந்த வதை முகாமை செய்தார்.
சித்திரவதை ஓ.
அதற்கு எல்லாரும் அவருடைய டையிலே ரத்தம் இருக்கின்றது என்ற அளவுக்கு பார்லிமெண்டத்தில் பேசப்பட்டு இதற்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டது. அதுக்காக ஜனாதிபதி அறிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த அறிக்கையில் கூட அவர்கள் ஆட்சியில் இருந்த நேரம் தான் ஜன ஜனாதிபதி ஆணைக்குழு போடப்பட்டது. அதிலே நூறு வீதம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்கிறது. அவர் அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்றார். நாங்கள் அதை பார்லமெண்டத்திலே பேசிக்கிறோம், பார்லமெண்ட்டில் டேபிள் பண்ணியிருக்கிற விஷயத்தை பேசிக்கிறதே தவிர அது முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிக்கையாக கருத முடியாது. கடந்த ஈஸ்டர் தாக்குதலின் போது கூட அதற்கு ஜனாதிபதி ஆணைக்குழு போடப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே நூத்தி ஆயிரத்தி அறுநூறு பேப்பர்கள் காணாமல் ஆக்கப்பட்டது. இவ்வாறு தான் கடந்த கால அரசாங்கத்தில் அவர்களுடைய ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் போதும் அவர்களுடைய அறிக்கைகள் என்பது முழுமை பெற்ற அறிக்கையாக கூற முடியாது. அவர்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கம் இருக்கும்போது அவர்களுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு அதற்கான ஜான ஜனாதிபதி ஆணைக்குழு போடப்பட்டால் உண்மையான தகவல்கள் நூறுக்கு தொண்ணூறு வீதமான அளவு வரும். அவ்வாறு வருகின்ற போது சொல்வார் இது அரசியல் பழிவாங்கல் என்று சொல்வார். எனவே இது இங்கு இந்த இடத்திலே அல் ஜசீராவுடைய பேட்டி என்பது நிச்சயமாக இது ஒரு யாருடைய தேவைக்குமாக சொல்லப்பட்டது. அவர் அவ்வாறு இருக்குமா இருந்தால் ஏன் அந்த அந்த இடத்திற்கு இவர் கலந்து கொள்ளவில்லை? நேரத்தோடு அறிக்கை அறிவிக்க முடியும். அவருக்கு யார் யார் கலந்து கொள்ள போகிறார்கள் என்ற விவரம் இவ்வாறான ஒரு டிப்ளோமேட்டிக் ஒரு ஆளுக்கு செவ்வி எடுக்கின்ற நேரம் கொடுப்பாங்க. இன்னின்னாராக வாராங்க. அப்ப இன்னின்னாராக்கள் ஆராயம் கொள்ளாமல் இவர் போய் உட்கார்ந்தார். அதுல உட்கார்ந்து போட்டு இவருக்கு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திக்குமுக்காடின பிறகு இது இங்க வந்து சொல்றாரு தமிழ் டயஸ்கோராக்குடைய தேவைக்காக செய்ய தமிழ் டயஸ்கோராக்குடைய அந்த தேவைக்காக செய்யப்பட்டிருந்து என்று அவருடைய கருத்தை ஒரு வாதத்துக்காக எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் கேட்ட கேள்வி பிழையானதல்ல. இலங்கையிலே நடந்த இவர்களுடைய ஆட்சி காலத்திலே நடந்து முடிந்த இவர்களால் அரங்கேற்றப்பட்ட அத்தனை விடங்களையும் அப்பட்டமாக கேட்டோம். இதற்கு தன்னால் பதில் கொடுக்க முடியவில்லை. சரியான பதில் அவரிடம் இல்லை. இருந்தாலும் அதை சொல்ல முடியாது.